ஹாய் டியர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சேமியா வச்சு பிரியாணி செய்யலாம். புது விதமாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் அதுக்கு தேவையான பொருட்களை எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறமா ஒரு பேன் எடுத்து அதில் ஒரு 3 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பெரிய சீரகம், ஒரு 2 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஸ்டார் பூ, இது எல்லாமே சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு 3 பெரிய வெங்காயம், ஒரு 3 தக்காளி, அதுக்கப்புறமா 2 பச்சை மிளகாய், அப்புறம் கொஞ்சம் புதினா, அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி இலை, இது எல்லாமே போட்டு நல்லாவே வதக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுவும் நல்லாவே வதங்கிட்டு தான் இருக்குது. அதுக்கப்புறம் அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம இதில் வந்து சேர்க்குறதுக்காக மசாலா சேர்க்கணும். அதுக்காக நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா, காஷ்மீரி வத்தல் தூள் எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து 2 ஸ்பூன், அப்புறம் 1 ஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறம் 2 ஸ்பூன் வந்து நம்ம வந்து மல்லித்தூள் எடுத்துக்கலாம். மல்லித்தூளையும் எடுத்து நம்ம நல்லாவே வதக்க ஆரம்பிக்கணும். நல்லா வதக்குங்க. அதில் அந்த மசாலாவில் வந்து லைட்டாக பச்சை ஸ்மெல் இருக்கும். அது எல்லாமே போகிற வரைக்கும் வதக்குங்க. வதக்குனதுக்கு அப்புறமா நான் இதுக்கு தேவையான அளவு இஞ்சி பூண்டு எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. எடுத்து அதையும் நல்லாவே அரைச்சி இது கூட சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு சேர்த்ததுக்கப்புறமா நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, நல்லாவே வதக்கி விட்டுட்டே இருந்தேன். ஏன்னா அந்த மசாலாவிலேருந்து கொஞ்சமாக எண்ணெய் பிரிஞ்சு வரும். பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, சேமியாவுக்கு தேவையான அளவு தண்ணி. சேமியாவுக்கு எவ்வளோ தண்ணி தேவைன்னா, ஒரு பாக்கெட்டுக்கு கரெக்டாக ஒரு டம்ளர் தண்ணி. ஒரு டம்ளர் தண்ணி போதும். ஏன்னா ஒரு டம்ளர் தண்ணி நான் இப்போ 2 பாக்கெட் எடுக்க போகிறேன். அதனால் 2 டம்ளர் தண்ணி விட்டு அதை நல்லாவே கொதிக்க விடணும். நல்லாவே கொதிக்க விட்டதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து அதில் வந்து ஒரு அரை லெமன், சின்ன லெமனில் ஒரு அரை லெமன் சேர்த்து அந்த தண்ணி கூட சேர்த்து நல்லாவே கொதிக்க வைக்கணும். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, அது எல்லாமே சேர்த்து நல்லா கொதிக்க வைங்க. அப்படின்னா அந்த சேமியாவில் வந்து நல்லா உப்பு பிடிக்கணும். அதுக்காக நம்ம அந்த தண்ணியை குடித்து பார்க்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் உப்பு கொஞ்சம் கூட இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் சேமியாவில் வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம்னா, நம்ம வந்து இது கூட வந்து முட்டை சேர்க்க போகிறோம். அதனால் ஒரு முட்டை வந்து நான் எடுத்து வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு 3 முட்டை எடுத்து நான் மிக்சியில் நல்லாவே அதை வந்து நல்லாவே அரைச்சிக்கணும். அப்போ நல்லா ஃப்ளஃபியாக கிடைக்கும். அதனால் நான் என்ன பண்ணேன்னா, அதை அரைச்சிட்டு அந்த முட்டையை வந்து நான் பொரித்து எடுத்துக்கிட்டேன். பொரித்து அதை பீஸ் பீஸாக ஆக்கிக்கிட்டேன். அந்த பீஸை நம்ம என்ன பண்ணணும்னா, சேமியாவுக்குள்ளே அப்படியே போடணும். போட்டு அதை ஜென்டலாக மிக்ஸ் பண்ணி விடணும். மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, அதை வந்து கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் மட்டும் அடுப்பில் வைக்கணும். அதுக்கப்புறம் அப்படியே ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே அதை மூடி போட்டு விட்டுறணும். மூடி போட்டதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து கரெக்டாக எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஆனால் ரொம்ப நேரம் வந்து அடுப்பில் தீ வச்சோம் அப்படின்னா சேமியா வந்து ஒரு மாதிரி கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிரும். அதனால் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே மூடி போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்பனா ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா உதிரி உதிரியான சேமியாவும் கிடைக்கும். இது வந்து நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுவீங்க சேமியா பிரியாணி அப்படின்னு. அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு சொல்லுங்கள், சரியா?
எங்கள் வீட்டில் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் செஞ்சு உங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுங்க.